தண்ணியெல்லாம் ஒன்னா சேர்த்து அதை கிளீன் பண்ணி டி வாட்ஸ்ன்னு பேரு, டீசென்ட்ரலைஸ்டு எர்த் வாட்டர் சிஸ்டம் பேரு. டாய்லெட்ல இருந்து வரக்கூடிய தண்ணி, கிச்சன்ல இருந்து வரக்கூடிய தண்ணி, உங்களுக்கு அந்த தொட்டி காமிச்சேன். அந்த தொட்டியில விடுறோம். ஓடுற ஆறுல கசடு அடியில தங்கிடும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி லாரி வச்சு எடுத்துக்குவோம். 10 இடத்துல ஃபில்டர் ஆகி இது வந்து செட்லர்னு பேரு, இது அனுரோபிக்குன்னு பேரு. இதுல கிளீன் ஆகி இந்த தொட்டி வழியா மேல டேங்க்ல ஏற்றி பப்பர் பிளேட் வச்சு தடுத்து இந்த கொட்டவாழைக்கு அனுப்புறோம். அது வந்து கொட்டவாழை அங்க காமிக்கிறேன். இந்த கொட்டவாழை என்ன பண்ணா அதுல இருக்கிற கிருமியெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு கீழே அடியில நல்ல தண்ணியெல்லாம் அந்த குட்டையில பாஞ்சு 3,20,000 லிட்டர் தண்ணியை ஒரு நாளைக்கு இங்க செடி கொடிகளுக்கு பாசுறோம். அதாவது கழிவு நீரை நல்ல தண்ணியா மாத்தி இங்க ஆஸ்பத்திரியில யூஸ் பண்ணிக்கிறோம். A block, B block, C block. இது வந்து சோலார் சிஸ்டம் பேரு. 340 கிலோவாட் மின்சாரம் இங்கேயும், கீழே ஒரு 200, 540 கிலோவாட் மின்சாரத்தை நாங்கள் இங்கே தயாரிச்சுக்கிறோம். 8,28,828 யூனிட் உற்பத்தி பண்ணிக்கிறோம். ஒரு நாளைக்கு 2300 யூனிட் உற்பத்தி பண்ணிக்கிறோம். எங்களுக்கு 53,00,991 ரூபாய் கரண்ட் பில் மிச்சமாகுது. இது பேர் solar system. A block, B block, C block, இது மூணு மேல அளவு வந்து 22,155 சதுர மீட்டர். இதுல பாண்டிச்சேரியில ஒரு வருஷத்துக்கு பெய்யற மழை 1400 மில்லி மீட்டர்ல இருந்து 1500 மில்லி மீட்டர் மழை பெய்யும். இந்த 3 வருஷத்துல சராசரியா 1749 மில்லி மீட்டர் மழை பெஞ்சிருக்குது. இந்த மழை தண்ணியை நாங்க 8 இடத்துல மழை நீர் சேகரிப்பா போட்டு 3,48,74,185 லிட்டர் தண்ணியை நிலத்தடி நீரா சேகரிச்சு வச்சிருக்கோம். இதுதான் பாருங்க 7 இலை பாலை மரம். அங்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த மரம், அந்த பூவை பாருங்க, வாசனை வந்து தூக்கும், ரொம்ப நறுமணம் நிறைந்தது. அந்த 7 இலை பாலை தான் 10 வகையான வியாதியை மனுஷனுக்கு போக்கக்கூடிய கேலரிஸ்ன்னு பேரு. 7 இலைப்பாலை. அப்படியே உள்ள வாங்கம்மா, உள்ள வாங்க. இங்க பாருமா, பைப் லைன் வச்சு இதுல தான் இந்த கழிவுட தண்ணியை விடுறோம். இந்த தண்ணியை பூரா அது இழுத்துக்கும். கூழாங்கல் கருங்கல் இருக்கு. இந்த தண்ணி அந்த கொட்டையில 3,20,000 லிட்டரு இந்த செடி கொடிகளுக்கு ஒரு நாளைக்கு 320, அதாவது 3,20,000 லிட்டர் இந்த செடி கொடிகளுக்கு பாத்துறோம். இது கறி பலா கொத்து பலாக்கான்னு பேரு.
ம்.
மறந்து போன உணவு. தாத்தா பாட்டி காலத்துல இது கால்சியம் மிக்க உணவு. சாப்பாட்டுல சேர்த்துக்கோங்க, பொரியல் பண்ணி கால்சியம் மிக்க உணவு.
வறுத்து சாப்பிடலாம். பொரியல் பண்ணி.
மார்க்கெட்ல விற்கும். கறி பலா கொத்து பலாக்கான்னு பேரு. இது மேல இருக்கும் பாருங்க, இவ்வளவுதான் காய் பெருக்கும், அதுக்கு மேல பெருக்காது. நல்லா சாப்பிட்டு கால்சியத்துக்கு மிக்க சகுத்த உணவு கறி பலா கொத்து பலாக்கா.
என்னால் கேட்டீங்கண்ணே.
வாங்க சார், வாங்க சார்.